Hello everyone, welcome back. இன்னைக்கு வீடியோவில் polity செக்மெண்ட்டை UPSC preliminary examination 2026க்கு எப்படி எஃபெக்டிவாக ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்துட்டு இனிஷியலாக புக் லிஸ்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் students NCERT books, text books ரெண்டுத்தையுமே டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்சிஆர்டிஸில் ரீசெண்ட் பப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 6th standard, 7th standard, 8th standard book. அந்த நியூ புக்கிலேருந்து எந்தெந்த சாப்டர்ஸ் படிக்கணும் அப்படின்றத புக் லிஸ்ட்டில் இம்பார்ட்டண்ட்டாக வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கொஷின் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் 2025 UPSC ப்ரிலிம்ஸில் polity செக்மெண்ட்லேருந்து கேட்கப்பட்ட கேள்வியை அனலைஸ் பண்ணி இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் அதிலேருந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ண போகிறோம். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 2013லேருந்து 25 இருந்த polity செக்மெண்ட்டில் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை பார்த்துட்டு ரீசெண்ட் ட்ரெண்ட் சேஞ்ச் polity செக்மெண்ட்டில் எப்படி ஹேப்பன் ஆகிட்டு இருக்கு, எந்தெந்த சாப்டர்ஸ்க்கு நீங்கள் வந்துட்டு 2026 எக்ஸாமினேஷனுக்கு மேக்ஸிமம் ஃபோக்கஸ் கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். யூபிஎஸ்சி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் polity செக்மெண்ட் அப்படின்றதுல வந்துட்டு கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு புக் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டி புக்ஸை மெயினாக வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிடலாம். என்சிஆர்டி புக்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக தான் வந்துட்டு இந்த exploring society India and beyond இந்த 6th standard book வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த புக் எல்லாமே நீங்கள் ncert.nic.in வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இந்த புக்கை டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு theme D chapter governance and டெமோக்ரஸியில் chapter 9, chapter 10, chapter 11, chapter 12 அதை ஃபோக்கஸ் பண்ணி கவர் பண்ணிக்கோங்க. 7th standard NCERT book exploring society India and beyond இதை பொறுத்த வரைக்கும் அகெயின் தீம் டியில் கவர்னன்ஸ் அண்ட் டெமோக்ரஸியில் சாப்டர் 9, சாப்டர் 10 வந்து கவர் பண்ணிக்கோங்க. 8th standard NCERT exploring society India and beyond grade 8 part 1 இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் தீம் டியில் சாப்டர் 5, சாப்டர் 6 இதை வந்துட்டு polity செக்மெண்ட்டுக்கு கவர் பண்ணிக்கோங்க. 9th standard NCERT book கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக ரீட் பண்ண வேண்டியது இருக்கும். 10th standard புக்குமே கம்ப்ளீட்டாக ரீட் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. Then coming to 11th standard book, இதுதான் வந்துட்டு one of the fundamental and heart beat of polity NCERT புக்குன்னு சொல்லுவேன். ஸோ இந்த புக்கை வந்துட்டு இந்தியன் கான்ஸ்டியூஷன் அண்ட் ஒர்க்கை நீங்கள் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு கூட ரிமைனிங் புக்ஸை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Then coming to another 11th standard book political theory. இது மோஸ்ட் ஆஃப் the students வந்துட்டு யூபிஎஸ்சி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனோ மெயின்ஸ் படிக்கிறவங்களோ படிக்காமல் விட்டுருவாங்க. ஆனால் இயர் ஆஃப்டர் இயர் ரீசெண்ட் டைம்ஸில் இந்த புக்கில் இருந்தே நிறைய டைரக்ட் கொஷின்ஸ் வந்துருக்கு. இதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா chapter 2 freedom, chapter 3 equality, chapter 5 rights and chapter 8 secularism இந்த சாப்டர்ஸ்க்கு ஹை வெயிட்டேஜ் கொடுத்து படிங்க. Then coming to 12th standard NCERT book, இல்லை politics in India since independence மெயின்ஸுக்கு end to end இந்த புக்கை படிக்கணுங்க. ஆனால் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சாப்டர்லையுமே பாக்ஸ் காலமில் இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தனியாக நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ப்ரிலிம்ஸ்க்கு அதுவே வந்துட்டு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். 12th இன்னொரு புக்கு கண்டெம்பரரி வேர்ல்டு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் 4th chapter international ஆர்கனைசேஷன்ஸை மட்டும் நல்லா தரவாக ரீட் பண்ணிக்கோங்க.
Then coming to text book. Text புக்கை பொறுத்த வரைக்கும் most of the students Indian polity by Laxmikanth தான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அதில் ரீசெண்ட் எடிஷன்ஸ் வாங்கி அதில் ஆட் பண்ணியிருக்கிற புது சாப்டர்ஸையும் வந்துட்டு உங்கள் நோட்ஸில் ஆட் ஆன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ polity Laxmikanth படிக்கிறது வந்துட்டு ஒரு சில சேலஞ்சஸ்க்கு டஃப்பாகவும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, ஃப்ளிப்கார்ட்டில் வாஜிராம் அண்ட் ரவி எல்லோ புக் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது, இந்தியன் polity இது. அதில் ரீசெண்ட் எடிஷன்ஸை வாங்கி அந்த புக்கை வந்துட்டு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். சரி, இன்னுமே நம்ம கொஷின் அனாலிசிஸ், குறிப்பாக வந்துட்டு யூபிஎஸ்சி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் polity செக்மெண்ட்ல இருந்து 2025ல கேட்கப்பட்ட கேள்வியை என்னென்ன ஏரியாஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்கன்னு டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த கொஷின் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன், அதாவது இம்பார்ட்டன்ட் கவர்னன்ஸ் ரிலேட்டட் ஆர்கனைசேஷன்ஸில் ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் அது எந்த டிபார்ட்மெண்ட், அதோட பவர்ஸ் என்ன அப்படின்ற பேசிக் கொஷின். பட் இது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் இந்த இடி ரைடு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப பாப்புலராக இருக்குது. அது வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வரும். அது வந்து நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணியிருக்கிறவங்க இந்த கொஷின் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஸோ அதை ஃபாலோ பண்ணாதவங்க வந்துட்டு கிளாரிட்டி இல்லாமல் இது மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. சரி, moving to the second question, local பாடிஸ்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. பஞ்சாயத்ஸில் இந்த சாப்டர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு இந்த லோக்கல் பாடிஸில் பஞ்சாயத்ஸ், முனிசிபாலிட்டிஸ் ரெண்டுத்தையுமே வந்துட்டு தரவாக படிச்சுக்காங்க. Moving to the next chapter, Lokpal. இந்த லோக்பால் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் இந்த constitutional bodies, quasi judicial bodies, extra constitutional bodies இந்த சாப்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், அதை வந்துட்டு நல்லா படிங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா இந்த சாப்டர்ஸ்லேருந்து ரிப்பீட்டேட்டிவாக ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் இயர் ஆஃப்டர் இயர் கொஷின்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. Then moving into the next question, இதில் வந்துட்டு the powers of president வந்து கேட்டிருக்காங்க. The president and governor இது ரெண்டையுமே தரவாக படிச்சுக்கோங்க. அதில் வந்து பேசிக் கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. Then moving to the next question, இது வந்து பார்லிமெண்ட்ரி சாப்டர்லேருந்து கேட்கப்பட்ட ஸ்பீக்கர் ரிலேட்டடான கேள்வி. ஸ்பீக்கருடைய பேசிக் கொஷின்ஸ், அவருடைய பவர்ஸை வச்சு தான் அந்த கொஷினில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா 10th schedule anti defection லாவுடைய பேசிக் ப்ரொவிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the years எடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்டி டிஃபெக்ஷன் லா இல்லாமல் வந்துட்டு கொஷினே இருக்காது. எதர் ப்ரிலிம்ஸில் கேட்டுருவாங்க, இல்லைனா மெயின்ஸில் கேட்பாங்க. அதனால இதை பற்றி தரவாக நோட்ஸ் எடுத்து அதை வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Then moving into the next question, இதில் வந்துட்டு basic state government and central கவர்மெண்ட்டோடைய powers related to minor மினரல்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்துட்டு கான்ஸ்டியூஷன் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப union list, state list, concurrent லிஸ்ட்டுன்னு 7th ஷெடியூலில் இருக்கும். அதை தரவாக படித்து வச்சுக்கோங்க. Then moving into the eighth question, இதில் வந்துட்டு ordinance making power again parliamentary சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. தென் நைன்த் கொஷினில் வந்துட்டு வேரியஸ் கவுன்சில்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த constitutional, extra constitutional, quasi judicial bodies படிக்கிறப்பவே இந்த கவுன்சில்ஸையும் செப்பரேட்டாக படித்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. Then moving into the 10th question, இதில் கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸில் பேசிக்காக கவர்னருடைய ப்ரொவிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. கவர்னருக்கு ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் ஆகுது. தமிழ்நாடுல மட்டும் இல்லைங்க, கேரளா, வெஸ்ட் பெங்கால்லையுமே கவர்னர் வந்து கான்ட்ரவர்ஷியல் பொசிஷனாக பார்க்கப்படுது. அவருக்கு எதிராக நிறைய கேஸஸ் சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இதுலேருந்து கொஷின்ஸை நம்ம வந்துட்டு ஈஸியாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த வருஷமுமே கண்டிப்பாக வரும். அதனால வந்துட்டு கவர்னருக்கு மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க.
Then coming to the next question, இதில் வந்துட்டு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டிபிஎஸ்பியோட பேசிக் ப்ரொவிஷன் கேட்டிருக்கிறாங்க. இது மூணுமே இம்பார்ட்டன்ட் சாப்டர். இதை நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிக்கிறப்ப தரவாக படிச்சிருங்க. Then moving to the next question, fifth schedule இதில் வந்துட்டு கேட்டிருக்காங்க. யூபிஎஸ்சி ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் ஷெடியூல் மட்டும் இல்லைங்க, சிக்ஸ்த் ஷெடியூலுமே முக்கியம். ஃபிஃப்த் ஷெடியூல், சிக்ஸ்த் ஷெடியூல் இதில் வந்துட்டு ஷெடியூல்டு ஏரியா, ஷெடியூல்டு ட்ரைப்ஸை பற்றி கவர் பண்ணியிருப்பாங்க. அது தனியாக நோட்ஸ் எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. Then moving to the next question, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செவன்த் ஷெடியூல் ரொம்ப முக்கியம். அதோட பேசிக் ப்ரொவிஷன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. Then moving into the next question, இது கவர்னர் ப்ரொவிஷன்ஸ் கேட்டிருக்காங்க. கவர்னர் வச்சு ஆல்ரெடி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இது ரெண்டாவது கேள்வி போன வருஷத்தில். Okay, then trend analysis polity செக்மெண்ட்ல எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கம்மியான கேள்வி இது வரைக்கும் 2016இல் ஏழே ஏழு கேள்வி கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் கொஷின் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 2017இல் ஹையஸ்ட் கேட்டிருக்கிறாங்க. இதை தவிர ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 2025ல 14 கொஷின், இதுக்கு முன்னாடி வருஷம் 18, 2023ல் வந்துட்டு 15. ஆனால் ஆவரேஜ் நான் என்ன சொல்லுவேன்னா மினிமம் வந்து 15 கொஷின்ஸ் polity செக்மெண்ட்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் 2026 எக்ஸாமினேஷனில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த 15 கொஷின்ஸும் வந்துட்டு எந்தெந்த சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது 2025 எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஆன்டி டிஃபெக்ஷனில் 10th schedule வச்சு கேட்டிருந்தாங்க. பார்லிமெண்ட்ரி சாப்டரில் ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர், அதாவது பார்லிமெண்ட் சாப்டர் ஓவரால் தரவா படிச்சுக்கோங்க. Then powers of president and governor வச்சு கொஷின்ஸ் நிறையா கேட்டிருந்தாங்க. தென் பார்லிமெண்ட்லேயே லோக்சபா, ராஜ்யசபா ஸ்பீக்கர் ப்ரொவிஷன்ஸ்லாம் தரவாக படிச்சுக்கோங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது தரவாக படிச்சுக்கோங்க. கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ் தரவாக படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு லாஸ்ட் இயர் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண ஹை இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ். சரி, கம்மிங் இயர் 2026க்கு என்ன சார் ஸ்ட்ராட்டஜி, எந்தெந்த சாப்டருக்கு ஹை வெயிட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, first most important thing powers of vice president படிச்சுக்கோங்க. ஏன்னா ரீசெண்டாக வந்துட்டு வைஸ் பிரசிடென்ட் ரிசைன் பண்ணி ஒரு கான்ட்ரவர்சி ரிவால்வ் ஆச்சு. அதுலேருந்து கொஷின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த சார் கான்ட்ரவர்சி எலெக்ஷன் ரிலேட்டடாக வந்துட்டு இருக்கு. இதில் வந்துட்டு இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய பவர்ஸை வந்துட்டு ஃபுல்லாக தரவாக வந்துட்டு படித்து ரிவிஷன் பண்ணிக்காங்க. அதுலேருந்து கொஷின்ஸ் வரலாம். இது தவிர வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் படித்து முடிச்சிட்ட பிறகு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், டிபிஎஸ்பி இது எல்லாமே தரவாக படிச்சுக்கோங்க. இதுலேருந்து இயர் ஆஃப்டர் இயர் ரிப்பீட்டேட்டிவாக கொஷின்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. தென் லோக்கல் பாடிஸ்க்கு ஹை வெயிட்டேஜ் கொடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாயத்ஸு, முனிசிபாலிட்டிஸ் அதை நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இது தவிர வந்துட்டு நீங்கள் கான்ஸ்டியூஷனில் மென்ஷன் பண்ணிடுற important constitutional body, extra constitutional bodies, quasi judicial bodies இதை தனியாக வந்துட்டு டேப்லர் காலம் ஃபார்மேட்டில் கம்பேர் பண்ணி நோட்ஸ் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இயர் ஆஃப்டர் இயர் கொஷின்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏரியாஸை ஹை வெயிட்டேஜ் கொடுத்து படித்து முடிச்சுட்டு இதுக்கப்புறம் ரிமைனிங் சாப்டர்ஸ்க்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக வந்துட்டு polity யில் கேட்கக்கூடிய அந்த மினிமம் 15 கொஷின்ஸை நீங்கள் ஈஸியாக கிராக் பண்ணி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த polity பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். Thank you students.